திருப்பாடல்கள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஆண்டவரே என் ஆயர் எனக்கு எதுவும் குறையில்லை பசு புல் வெளி மீது என்னை அவர் இழைப்பார செய்வார் அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார் அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார் தம் பெயர்க்கேற்ப என்னை நீதி நடத்திடுவார் மேலும் சாவின் இருள் சுள் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் அஞ்சிடேன் உன் கோலும் நெடுங்களியும் என்னை தேற்றும் என்னுடைய எதிரிகளின் கண் முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர் என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர் எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை உடை சூழ்ந்து வரும் நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் ஆமேன்